சென்னையில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் இந்த விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அம்பேத்கர் கலைக்கல்லூரி எருக்கஞ்சேரி சாலையில் தொடங்கிய இந்த மாரத்தான் போட்டியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். முக்கிய வீதிகள் வழியாக சென்ற மாரத்தான் ஓட்டம் மீண்டும் அம்பேத்கர் கல்லூரி முன்பே நிறைவடைந்தது. மாரத்தானில் பங்கேற்ற மாணவர்களுக்கு காவல்துறை சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. உதவி ஆணையர் வரதராஜன் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.